நம்ம மூணு பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மூணு பீக்கங்காயில் ஒரு மூணு டிஷ்ஷு செய்யலான்னு. ஒன்று வந்து இங்கே பாருங்கள், குண்டு குண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். இது பாசி பருப்பில் போட்டு ஒரு கூட்டு வச்சிடலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு இதை வந்து பொரியல் மாதிரி பண்ணிடலாம். இது வந்து பரங்கிக்காய், அந்த பரங்கிக்காய் வந்து அதுவும் வந்து ஒரு பொரியல் பண்ண தான் வச்சுருக்கேன். மூணாவது டிஷ் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், பீக்கங்காயோட தோல். இந்த தோலை வந்து சீவி அழகாக வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு இந்த தோலை சீவி வச்சுக்கணும். இதை வச்சு தொகையல். எப்போ பீக்கங்காய் வாங்கினாலும் அந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு தொகையல் பண்ணோம்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கூட்டுக்கு தாளித்து விட்டுருவோம். எனக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் போடுறது பிடிக்கும். நம்ம வீட்டிலே தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டுறோம் இல்லையா செக்கில், அதனால் தேங்காய் எண்ணெய் போட்டுப்போம். இதில் எண்ணெய் தாளிக்கணும் அப்படின்னா சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் கடுகு. எப்பயுமே வந்து வெந்தயத்தை வந்து கடைசியாக தான் போடணும். வெந்தயம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டோடனே இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம். கொஞ்சம் பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் தக்காளி போட்டுப்போம். ஒரு ஒன்றரை தக்காளி போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டுமா பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து தோலை எடுத்துருவோம், உரிக்க நேரம் இல்லை, அதனால் அப்படியே போட்டேன். தோலை வந்து நம்ம எடுத்துருவோம். எப்பயுமே பூண்டு தோலில் வந்து பித்தம் இருக்கும்னு சொல்லுவாங்க. பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஓடி போய் பறிச்சுட்டு வந்தேன். கருவேப்பிலை போட்டோமா தெரியுதா? இங்கே பாருங்கள், தாளிச்சாச்சு. பீக்கங்காயை அப்படியே போட்டுப்போம். போட்டு நல்லா வதக்கிப்போம். இதில் வந்து நம்ம காரமே போட வேண்டாம், அப்படியே செய்யலாம். பட் வந்து லேசாக அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். எப்பயுமே பாசிப்பருப்பு போட்டு செய்கிற கூட்டு, பாசிப்பருப்பு சாம்பார், இதுக்கு எல்லாமே வந்து குழம்புத்தூள் வந்து ரொம்ப போடக்கூடாது. அதுபோல் மஞ்சள் பொடியும் கம்மியாக போட்டோமா. பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு. பீக்கங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி நம்ம வந்து பீக்கங்காயை உணவில் சேர்த்துக்கணும். வந்து கொஞ்சம் தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு குட்டி பேன் இதில் போட்டுக்கலாம். அடுத்த டிஷ், நான் நேரம் ஆகுது, நம்ம சமைச்சாகணும் சீக்கிரமாக. அதனால் இதுக்கும் தேங்காய் எண்ணெயே போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், சரியா? இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அது மாதிரி இதில் கொஞ்சம் ஜீரகம். இன்னும் குவான்டிட்டி கம்மியாக தானே இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பு. இதில் ரெண்டு பூண்டு பல்ல இடிச்சுப்போம். பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா இஞ்சி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பூண்டு மட்டும் பூண்டு மட்டும் சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்லா டிஷ்லையும் சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா தான் அந்த அந்த டேஸ்ட்டே நல்லா வர்ற மாதிரி இருக்கும் எனக்கு. ஏன்னா அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் இருக்கும், பெரிய வெங்காயம் ரேர் தான். கொஞ்சம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துப்பேன் நான் எல்லாத்துலேயும். சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இதில் வந்து தக்காளி சேர்த்துப்போம். மிச்சம் இருக்கிற தக்காளியை இதில் சேர்த்தலாம். இந்த வெங்காயம் வந்து பரங்கிக்காய் பொரியலுக்கு. இந்த பீக்கங்காயை இதில் போட்டுருவோம்.
இப்போ நிறைய இருக்க மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி தெளித்து வதங்குச்சுன்னா அப்படியே வந்து ரொம்ப கம்மியாயிடும், சுருங்கிடும். வெந்துச்சுன்னா சுருங்கிடும். அதனால் வந்து இது இந்த சட்டியிலே இருக்கலாம். இப்போ இதை வதக்கிட்டோமா, இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சம் உப்பு உப்பை போட்டு கொஞ்சம் வந்து கிண்டி விட்டுறலாம். அதுக்குள்ளார இது என்ன ஆயிருக்குன்னு பார்த்துருவோம். நல்ல வாசனை. கொஞ்சம் சிம்மில் போட்டுடலாம், இல்லை சுண்டி போயிடும். உப்பு போருமான்னு பார்ப்போமா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செமையாக இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றணும்லாம் கிடையாது, இதில் வந்து புளிப்பு போடணும்னு கிடையாது. குடம்புளி இருந்தது அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் குடம்புளி போட்டு இறக்கலாம். ஆனால் வந்து இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் அது டேஸ்ட் போட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த பீக்கங்காயிலே உள்ள லேசான இனிப்பும் அந்த தக்காளியில் உள்ள லேசான அந்த புளிப்பும் போதும். புளி ஊற்றுனா இதோட கலர் மாறிடும், அதனால் புளி ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு புளிப்பு லேசாக தேவை அப்படின்னா லேசாக லெமன் புளிஞ்சிக்கலாம். சோம்புத்தூள் வந்து ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து மூடிடுவோம். காய் வெந்து கொதிச்சு வந்துருச்சுனாக்கா நம்ம இதை வந்து நிறுத்திட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து வேகட்டும். அம்மா வந்து ஒரே டயத்தில் ஒம்பது வேலை பார்ப்பேன். பின்னாடி டாகிஸ்க்கு சாப்பாடு முடிஞ்சிருச்சு. என்ன ஒன்றுன்னா இதில் காய் மட்டும் நான் கொஞ்சம் முன்னாடியே நறுக்கி வச்சுட்டேன், அதனால் வேலை முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் காய் வெந்துக்குச்சா, வெந்த பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஆனால் நான் நிறைய போடலாம், காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் சோம்புத்தூள் போட்டிருக்கோம், ஜீரகத்தூள். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து இன்னும் ஒரு ஐட்டம் போடணும். இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் திருவி இறக்கிடலாம். காரம் ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வீட்டு சமையலில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு அன்டயத்தில் சாப்பிட்றது, வெளியில் சாப்பிட்றது, இதனாலலாம் அவருக்கு வந்து வயிறு வந்து புண்ணாக இருக்குது. இப்போ அடிக்கடி வந்து வாயில் புண்ணு வந்துடுது அப்படிங்கிறதுனால என்ன செய்கிறேன்னா நான் எல்லாத்துலேயுமே காரம் கம்மி பண்ணுறேன். பட் இதில் கொஞ்சம் கூட தான் போட்டுட்டேன். பச்சை மிளகாயை சுத்தமாக மறந்தாச்சு, பச்சை மிளகாயை சேர்க்கறதில்ல. பச்சை அல்சர் உள்ளவங்க வந்து பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது. அது மாதிரி வந்து காரத்தை எல்லாமே கம்மி பண்ணணும். காரம் எண்ணெய் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த வயிற்று புண்ணு வந்து சீக்கிரம் ஆறிடும். மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது தண்ணி சாறு வைக்கிறது நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நேற்றுக்கு வந்து முருங்கைக்கீரை தண்ணி சாறு, இப்போ பீக்கங்காய் சாம்பார். இங்கே பாருங்க, சூப்பராக கொதிச்சிருச்சு, காய் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். சமையலே வந்து பீர்க்கங்காய் சமையல். பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு, பீர்க்கங்காய் பொரியல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீர்க்கன் தோல் துகையல். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுவோம். இது இப்போ அடுத்தது இது பண்ணுவோம். இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சது போதுமான்னு பார்க்கலாமா? கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இறக்கி வச்சு கொஞ்சம் புளிப்புக்காக லெமன் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் வந்து ஒரு கல் உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டாச்சு. அது பார்க்கும்போதே அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். தெரியுதான்னு தெரியல கேமராவில் சரியாக. இங்கே பாருங்க, பீக்கங்காய் வெந்துருச்சு. பீர்க்கங்காயை வந்து இன்றைக்கி கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்த உடனே சமைச்சிடணும். இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த காம்பு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த காம்பு பார்த்துட்டு அப்படி தான் வாங்கணும். இப்படி தொட்டுக்க அப்படி வச்சோன்னே இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சத்தை எடுத்து அப்படியே சாதத்தில் போட்டு ஒரு வாய் இப்படி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும். அது என்னமோ தெரியல, எனக்கு வந்து பீக்கங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா காயும் இந்த கொல்லையில் நாங்கள் வச்சுருப்பேங்க. பீர்க்கங்காயை போட்டு ஏற்றி விட்ருப்பேன், புடலங்காயை வந்து வேலியில் போட்டிருப்பேன்.
அது வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக அதுலேருந்து கொடியிலேருந்து விதை விழுந்து விழுந்து அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். தேங்காய் போட்டோன்னா அந்த சுவை மாறி போயிடுமோன்னு எனக்கு கவலையாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு தேங்காய் திருவி போட்டுருவோம். இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துருவோம். எனக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் நிறைய தூக்கலாக இருக்கணும் எனக்கு. நம்ம வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கார், அவருக்கு அந்த கொத்தமல்லியை பார்த்தாலே டென்ஷன் ஆவார். ஆனால் அது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சத்து. அப்போல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். கண்ணு முளைச்சி வந்தோன்னே பிடிங்கிட்டு இவ்வளோ பெருசு தான் இருக்கும் கட்டே. பட் இப்போ வந்து இவ்வளோ பெருசு ரெண்டு அடியிலலாம் வருது கொத்தமல்லி. அதே மாதிரி தம்பி சொல்லுவாங்க, நீ வந்து மரத்தே உடச்சி போட்டுடுற அப்படிம்பாங்க. கருவேப்பிலை மரம் இருக்குன்னு கிளை கிளையாக உடச்சி போடுறேன்னு. அது கருவேப்பிலையில் உள்ள சத்துக்கள் உடம்புக்கு ரொம்ப தேவை. கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றவங்களுக்கு தான் அது ஏன் இவ்வளோ இருக்குன்னு நான்லாம் சேர்த்து சாப்பிட்ருவேன். இங்கே பாருங்க, பீக்கிங்காய் பொரியல் வேலை ஓவர். இப்போ கூட்டு என்னாச்சுன்னு பார்ப்போம். இதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு போட்டு இது வந்து பொரிச்ச கூட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். உங்களுக்கு சுவைக்கு தேவையாக இருந்துச்சுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றினா அது வேற சுவையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து இது வேற சுவையாக இருக்கும். இதில் வந்து வேற எதுவுமே சேர்க்கல, தாளிச்சிருக்கோம், பாசிப்பருப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ஏன்னா வந்து காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால. இதுக்கு இதில் வந்து எப்பயுமே பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிற எந்த விஷயத்துலையுமே மிளகாத்தூள் மல்லித்தூள் நிறைய சேர்க்கக்கூடாது, அதோட டேஸ்ட் போயிடும். இவங்களும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இவங்களுக்கும் நம்ம கருவேப்பிள்ளை கொத்தமல்லியை போட்டு அலங்காரம் பண்ணிடலாம். இதில் நிறையவே போடுவோம் நம்ம. வேணா பிக் ஷாட் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிடட்டும், சண்டை வந்துடும். அப்படியே கோச்சிட்டு போவார் அப்படியே, ஏன் இவ்வளோ இது போட்டேன் அப்படின்னு. குட்டி பிள்ளைகளெல்லாம் கோச்சிக்கிட்டதே கிடையாது. இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு பீக்கங்காய் பொரிச்ச கூட்டு. ரெண்டாவது டிஷ்ஷா, மூணாவது டிஷ் வந்து பீர்க்கங்காய் தோல் துகையல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸில் நமக்கு ரெண்டு டிஷ் ஆயிடுச்சு. பட் இது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஏன்னா அந்த இது வதங்கணும், பீக்கங்காய் தோல் வதங்கணும். அதனால அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பட் நம்ம அதை சரி சீக்கிரமாக செஞ்சுருவோம். நம்ம வீட்டில் ஆட்டின எண்ணெய் தான். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வழக்கம் போல் காரம் கம்மி, ஒரே ஒரு மிளகா பேருக்கு. பட் இது இவ்வளோ இருக்கிறதுக்கு நிறைய போடணும், பட் வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு வதங்கிடுச்சு. பட் உளுத்தம்பருப்பை வந்து என்ன செய்யணும்னா, நம்ம வந்து பாருங்க வறுத்தாச்சுல நம்ம எடுத்துடணும். அதை வந்து அதிலே வச்சுட்டு நம்ம வறுவல் பண்ணோம் அப்படின்னா உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப காந்திடும். ரொம்ப காந்த விடாமல் என்ன செய்யணும்னா உளுத்தம்பருப்பை வறுத்த உளுத்தம்பருப்பை வந்து நம்ம எடுத்துருவோம். அந்த பெருங்காயத்தை அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கிப்போம். பொரிச்சுக்கணும். பொரிக்கிறது, பெருங்காயத்தை பொரித்து கொள்ள வேண்டும். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு ஹீட் பண்ண உடனே அது என்ன ஆகும்னா அப்படியே மெல்ட் ஆகும். கட்டியாக போட்டாலும் அப்படியே துண்டு துண்டாக ஆக்கிடலாம். அதை எடுத்துட்டோமா, பொரிச்சாச்சு. பொரித்து இதில் போட்டுப்போம். பீர்க்கங்காய் தோலை வந்து அதில் போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கணும். இந்த பீக்கங்காய் தோல் தொகையில் முதல் சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சுவையோ சுவை.
அப்புறம் வந்து அதுக்கு பீக்கங்காய் தோல் துகையலுக்கு அடிமையாயிடுவீங்க. அப்படிதான் நம்ம வீட்டில் எப்போ பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தாலும் அந்த தோல் வந்து வேஸ்ட் ஆகாது. வதக்கிடுமா துவையல் அரைச்சிருவோம் அப்படிம்பாங்க. அப்படியே ஏர் டைட்டாக மூடி வச்சோம், ஒரு டூ மினிட்ஸ் வச்சோம்னா அப்படியே வந்து வெந்துடும். அந்த வேகட்டும். அதுக்காக இதை இப்போ வந்து ஏர் டைட்டாக வச்சுட்டோம். அடுத்த டிஷ்ஷு ரெடி ஆகிட்டு பண்ணிடுவோமா? இதுக்குமே வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் இது கொஞ்சம் வேகட்டும். வேகுது, வெந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இதில் என்ன தாளிக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு வந்து வெங்காயம் தாளிச்சிட்டோமா, தாளிச்சிட்டு இதில் வந்து இந்த பரங்கிக்காயை போட்டு விடுவோம். இது வந்து நாட்டு பரங்கிக்காய், ஒரு பீஸ் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இதில் ஊற வச்சு கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலை பருப்பு ரெண்டு போட்டுக்குவோம். அவ்வளோதான். தேவைப்படுற அளவு உப்பு. ஓகேயா? இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா அப்படி நிறைய ஆகிடும். தேவைப்பட்டால் அப்புறம் இடையில சேர்த்துக்குவோம். இது வந்து வதங்கிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டோன்னா இதை போட்டு இதில் துவையல் பண்ணிடலாம். கொஞ்சம் மூணு பீக்கங்காயோட தோல் இருக்கு இல்லையா, அதனால் வந்து புளி வந்து கொஞ்சம் கூட தான் போட்டுக்கணும். புளிப்பு சுவையாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட அப்புறமா அரைச்சிட்டு பத்தலைன்னா கூட கொஞ்சோண்டு உப்பை சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நிறையா போட்டு இதிலே இது பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அப்புறம் வாயில் வைக்க முடியாது. அப்புறம் தொகையில வந்து சட்னி ஆக்கி தான் சாப்பிடணும். தண்ணியை ஊற்றணும். தொகையெல்லாம் சாப்பிட முடியாது. இந்த உப்பை சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணியை ஊற்றுற மாதிரி ஆகிடும். அப்புறம் சட்னி ஆகிடும். அதனால் ஓகே, இங்கே பாருங்கள், வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மூடி மூடி வச்சு வதக்கணும்ல, அதனால் வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுருக்கோம்ல, இதையும் வந்து இதில் சேர்த்துடணும். கட்டி பெருங்காயம் சேர்த்தோம்ல, அதை வந்து இதில் இதில் கலந்துடணும். அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். இது என்ன ஆகும்னா, இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இதில் இருக்கட்டும். எப்பயுமே இந்த உப்பு உப்பை வந்து வறுத்து வச்சுக்கிறது நல்லது. உப்பில் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரையை உருவி போட்டு வறுத்துட்டு அதில் உள்ள ஈரத்தை போக வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம சமையலில் சேர்த்து ச ச சமைச்சோன்னு வச்சுங்க, அது வந்து அப்படி செய்வாங்க. அது உப்பை வந்து முறிக்கிறதுன்னு பேர். அது புளியை வந்து இந்த மாதிரி சுட்டுட்டு சமையலில் சேர்ப்பாங்க. கிடுகிடுன்னு வருது. போகிறோம், முடிச்சிட்டோமா? இதை வந்து செத்தனாலே இப்படி மூடி வச்சுருவோம். மூடி இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் வேகும். ஓகே, இது வந்து வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா அப்படியே உடையும். இப்போ வந்து டூ மினிட்ஸ் தான் இது வந்து வெந்துருச்சு. மஞ்சள் பரங்கிக்காய் வந்து வெந்து போயிடும். இதை வந்து சில பேர் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்கிறாங்க. கிடையாது, இது வந்து பரங்கிக்காய், பம்கின். சரி, இப்போ வந்து இதில் வந்து உப்பு இருக்கான்னு பார்ப்போம். நான் கையில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, கழுவிட்டு வரேன். ம் உப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா, இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் திருவணும். இது அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸு, ரெண்டே நிமிஷம் தேங்காய் திருவிட்டு வந்துடுறேன். லிட்டில் பிட் இங்கே பாருங்க, தேங்காய் திருவியாச்சு. சும்மா கொஞ்சோண்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டோமா. இதை வந்து இப்படியேவும் வச்சுக்கலாம். பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதில் வந்து இப்போ வந்து தம்பி வந்து கொஞ்ச நாளாக வந்து இது சாப்பிட்றதில்ல, ஜி சுகர் சேர்த்துக்கிறதில்ல. இப்போ சுகர்லாம் நிறுத்தியிருக்காரு. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இப்போ இதில் வந்து எனக்கு வந்து ஒரு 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 டீஸ்பூன் வந்து சுகர் போடணும். சுகரை போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறுத்திடுவோமா? நிறுத்தியாச்சு. கருவேப்பிலை இப்படி போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டாச்சு. ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சமையல் டோட்டல் சமையலை ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதில் எல்லாமே இன்னுமே எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே பண்ணலாம். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை என்ன செய்கிறோன்னா, அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நம்ம வதக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கருவேப்பிலையும் கொஞ்சம் உடம்புல சேர்ந்துரும். போட்டதை பிச்சு சாப் பிச்சு வச்சுட்டு போய்ட்டு சாப் சாப்பாட்டில் போட்டால் பொறுக்கி வச்சுட்றாங்கல்ல, இதில் ஒன்றும் பண்ண முடியாது. வதக்கிட்டோமா ஒரு டூ மினிட்ஸ். இங்கே பாருங்கள், வதக்கியாச்சு. தொகையில் வந்து ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கணும். பூண்டு போட்டோம்னா அந்த சுவை வேறு மாதிரி இருக்கும். பூண்டு வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, வதக்கியும் போடலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். வெயிட் பண்ணுங்கள். தண்ணி வந்து தெளிச்சுக்கணும், ஊற்றக்கூடாது. ஊற்றுனா ரொம்ப கொல கொலன்னு போய்டும், துவையலாக இருக்காது, சட்னி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதை வந்து அம்மியில் வச்சு அரைச்சி அப்படி கையால் வலிச்சு எடுத்து அதை எடுத்துட்டு சுவை டேஸ்ட் பார்க்கும்போது இருக்கும் பாருங்கள் ஒரு ஆனந்தம். என்ன பண்ணுறது, அம்மியெல்லாம் யூஸ் பண்ண முடியல. இப்போ இப்போ வந்து இது இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக அரைக்கலாம். பட் வந்து போர் வந்து இங்கே பாருங்க, இந்த சுவைக்கு வந்து ஈடு இணை உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்னா இந்த லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து, ஏன்னா அந்த தோல் கொஞ்சம் நர நரன்னு வாயில தெரியுது, அதனால அவ்வளோதான் அரைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், பையனாக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, எக்ஸலண்ட். இப்போ வந்து நம்ம என்னென்ன செஞ்சோம், பீக்கங்காய் பாசிப்பருப்பு பொரிச்ச கூட்டு பண்ணோம், பீக்கங்காயிலே வந்து ஒரு பொரியல் பண்ணோம், பரங்கிக்காய் பொரியல் பண்ணோம், பீக்கங்காய் தோல் தொகையல், நாலு டிஷ். டெய்லி ரொட்டீனில் நான் என்னெல்லாம் சமைக்கிறேனோ அதை எல்லாத்தையுமே நானே வந்து ட்ரைபேட் போட்டு நான் வீடியோ பண்ணி கொடுக்க போகிறேன். அது தம்பிக்கு வந்து இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் நேரம் கிடையாது அவருக்கு. இது நானே வந்து ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன், ட்ரைபேட் போட்டு நான் எடுத்திருக்கேன் என்னோடய சமையலை. இது மாதிரி டெய்லி நான் சமைக்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போடுற கமெண்ட்ல எனக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்கன்றதை போடுவீங்க, அது எனக்கு ஒரு டிப்ஸ் ஆகும். நான் என்னோட சமையலை வந்து இன்னும் கொஞ்சம் நான் டெவலப் பண்ணுறதுக்கு அது சௌரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு என்ன டிஷ்லாம் வேணும்னு சொல்லுங்கள், அதெல்லாம் நம்ம நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நான் வந்து நெட்டில் நிறைய பார்ப்பேன், சமையல் வீடியோஸ்லாம் நிறைய பார்ப்பேன். நிறைய சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நல்லாயிருக்கும், டெலிஷியஸாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரிலாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், நிறைய கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணியும் பார்க்கலாம். ஓகே, நீங்களும் அந்த மாதிரி நெட்டில் வரதை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா, எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பீக்கங்காய் டிஷ்ஷஸ் வந்து நீங்களும் இன்னும் வேறு மாதிரி என்னெல்லாம் செய்வீங்கன்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.